பிரபல நடிகர் நாக சைதன்யாவுக்கு இரண்டாவதாக திருமணம் நடக்கப் போவதாகவும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. மற்றொரு பக்கம் பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. அதாவது நடிகர் நாகார்ஜுனாவினுடைய மகனான நாக சைத்தன்யாவுக்கும் அவருடைய காதலி சோபிதா துலிபாலாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது. இதற்காக பலரும் தற்பொழுது அவருடைய ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. சமந்தாவை விவாகரத்து செய்து பிரிந்த நடிகர் நாக சைதன்யா அடுத்த ஆண்டே நடிகை சோபிதா துலிபாலா மீது காதல் வையப்பட்டார். இருவரும் ஜோடியாக டேட்டிங் செய்து வந்தனர். குறிப்பாக லண்டனில் சோபிதாவுடன் டேட்டிங் சென்றபோது இருவரும் ஒன்றாக எடுத்த போட்டோஸ் வெளியாகி வைரலானது. அதன் மூலம்தான் நாக சைதன்யா சோபிதா ஜோடியில் காதல் விவகாரம் தெலுங்கு திரையுலகில் பெருமளவும் பேசப்பட்டது. இந்நிலையில் நடிகை சோபிதா துலிபாலா தமிழில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்ததன் மூலம் ஃபேமஸ் ஆனார். அப்படத்தில் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக வானதி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் சோபிதா. பொன்னியின் செல்வன் படத்தின் வெற்றிக்கு பின்னர் பாலிவுட் பக்கம் சென்ற சோபிதா அங்கு கவர்ச்சி நாயகியாக வலம் வருகிறார். விரைவில் ஹாலிவுட்டுக்கும் அறிமுகமாக உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இதே போல நடிகர் நாக சைத்தன்யாவும் தெலுங்கில் முன்னணி நடிகராக வலம் வருகிறார். அவர் நடிப்பில் தற்பொழுது தண்டல் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்துள்ளார். இப்படத்தில் மீனவனாக நடித்திருக்கிறார் நாக சைதன்யா. தண்டல் படத்தினுடைய ஷூட்டிங் முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இந்த நிலையில்தான் நடிகர் நாக சைத்தன்யாவின் இரண்டாவது திருமணம் பற்றிய அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அதாவது நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் இன்று திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது என்றும் இருவருக்கும் இன்று காலை 9:42 மணிக்கு நிச்சயதார்த்தம் நடந்ததாகவும் சோபிதாவை எங்கள் குடும்பத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று நாகார்ஜுனா கூறியுள்ளார். அவர்கள் இருவருக்கும் வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். இதே நேரம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி தான் நடிகர் நாக சைத்தன்யாவுக்கு நடிகை சமந்தா ப்ரொபோஸ் செய்திருந்தார் என்பது ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்படுது. எனவே சமந்தா அவர்களுடைய ரசிகர்கள் பலரும் இவருடைய இரண்டாவது திருமணம் குறித்து விமர்சனமும் செய்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.